இது ஒரு குட்டி பதிவுங்க. ரொட்டீனாக நம்மளோட லைஃப்பில் ஸ்கூல், காலேஜ் அல்லது வேலை செய்கிற இடங்கள்ல நம்மளுடைய வருகையை பதிவு செய்கிறதுக்காக நமக்கு ஒரு கார்டு போடுவாங்க. அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் மருத்துவமனைகளில் நம்மளுடைய வருகையை பதிவு செய்வதற்கு ஒரு கார்டு போடுறாங்களேங்க. வருகை அப்படின்னதும் வருகைன்னு சொல்ல சொல்ல வரலங்க. ஆனால் நாம் எப்பொழுது வந்தோம், அடுத்து எப்போ வரணும் அப்படின்னு அந்த கார்டில் ஒரு டேட்டு குறித்து தர்றாங்க பார்த்தீங்களா? அந்த கார்டு. இந்த கார்டை பற்றி என்னங்க நினைக்கிறீங்க? இந்த கார்டு என்ன சொல்லுது? திருப்பி திருப்பி நீ இருக்கிற வரைக்கும் நீ இங்கே வரணும் அப்படிங்கிறது தானங்க அது சொல்லுது. என்றைக்காவது இது நம்ம சிந்திச்சு பார்த்துருக்குறோமா? நிறைய மருந்துகள், மருத்துவ முறைகள், சிகிச்சை முறைகள், கார்ப்பரேட் மருத்துவமனைகள் அப்படின்னு ரொம்ப பெரிய அளவில் இன்றைக்கி இருக்குங்க. அதை குறித்தான ஒரு மகிழ்ச்சியும் ஒரு பெருமையுமே நமக்கு இருக்குது. ஆனால் எல்லாத்துக்குமே இரண்டு பக்கம் இருக்கும் இல்லையா? அதை போல் இதை யோசித்து பார்த்தா அது என்ன சொல்லுதுங்க? எவ்வளவு மருந்துகள் நாளுக்கு நாள் அறிமுகமாகிக்கிட்டே இருக்கோ, உற்பத்தி செய்துக்கிட்டே இருக்காங்களோ, அவ்வளவு நோய்களுக்கு நீங்கள் தயாராகுங்கன்னு அர்த்தங்க. நம்மளுடைய பிள்ளைகளுக்கு ஒரு விஷயத்தை வந்து சொல்லிக் கொடுக்கலாங்க. மருத்துவமனை சாமானிய மனிதனுடைய பெரும்பாலான சம்பாத்தியம் இன்னைக்கு மருத்துவமனைக்கு தாங்க போய்கிட்டு இருக்குது. இது எப்படி இருக்குது அப்படின்னா, கீழே விழுந்து கீ பார்த்து அடிபடாமல் போ, கீழே விழுந்துடாத, அங்கே நிறைய கல் இருக்குது, பள்ளம் இருக்குது, மேடு பள்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போல தான் நம்மளுடைய வாழ்க்கையும் நம்மளுடைய உடல்நிலையும். மருத்துவத்தையோ மருத்துவர்களையோ நான் வந்து குறை சொல்ல விரும்பலைங்க. ஆனால் நிறைய மருத்துவர்கள் சொல்ல கேட்டிருப்பீங்க, மருந்துகள் எடுத்தாலுமேவும் சாப்பிடணும், சாப்பிட்டா தான் மருந்தை உடம்பு எடுத்துக்கணும். இதை வந்து எல்லா மருத்துவர்களுமே சொல்லுவாங்க, கேட்டிருப்பீங்க. ப்ரெஷர் கூடி இருக்குதுன்னு போனீங்க அப்படின்னா ரொம்ப கோவப்பட்டீங்களா, அல்லது வீட்டில் எதுவும் டென்ஷன் ஆகுற மாதிரி நடந்துச்சான்னு கேட்பாங்க. சுகர் இருக்குது, உப்பு இருக்குது. உப்பு அப்படின்னா இப்போ நிறைய பேர்த்துக்கு தெரிகிறது இல்லையே, யூரியா, கிரியாட்டின் அப்படின்னு சொன்னால் தானே தெரியுது. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் ரொம்ப நாளாக எதையாவது நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. பெரும்பாலான நோய்கள் மனசில் தாங்க உருவாகுது. இதை நான் இப்போ சொன்ன ரெண்டு விஷயங்களை வச்சே நீங்கள் கணிக்கலாம். இன்றைக்கி இந்த மருத்துவமும் பல கோடி ரூபா இதற்கு பின்பு இருக்கிற இந்த மருத்துவ சந்தையும் என்னங்க சொல்லுது? இந்த சந்தைக்கான வாடிக்கையாளர்கள் யார் தெரியுமா? நீங்களும் நானும் மட்டும்தான்.
இன்றைக்கி உள்ள இந்த மருத்துவமும் மருத்துவ முறைகளும் என்ன சொல்லுது அப்படின்னா, பார்த்து போ, கீழே விழுந்துராத அப்படின்னு சொல்கிறத விட, கீழே விழுவதற்கு அதுவே வந்து கற்களையும் மேடு பள்ளங்களையும் உருவாக்கி கீழே விழுந்ததும் உடனே இங்கே வந்துரு அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. இன்னும் ஆழமாக அதில் நிறையா விஷயங்கள் இருக்குங்க. பேசலாமா? சிந்திப்போமா? இறைவியுடன் இணைந்து பயணியுங்கள். நன்றி, வணக்கம்.